சார் சைட் பாருங்கள், ஓகேங்களா? தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்துக்கோங்க. அஞ்சு ஏக்கரு புஞ்ச லேண்டு, ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக உள்ளது எல்லாமே தேக்கு சார். ஓகே, எல்லாமே பெரிய பெரிய தேக்கு. இதை பார்க்குறீங்க பாருங்கள், எல்லாமே நீங்கள் பார்க்குறதெல்லாம் பெரிய பெரிய தேக்குங்க. இப்போ வச்ச தேக்குன்னு கிடையாது, எல்லாமே நம்ம அறுவடை பண்ணுற மாதிரி எல்லாமே தேக்கு சைஸ் தான். ஓகேங்களா? ஃப்ரண்டேஜ் பாருங்கள், அதுவும் வில்லேஜ் ஒட்டியே இருக்குது. நம்மளுக்கு ஆப்போசிட்டில் ஸ்கூல் இருக்குது, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. ஓகேங்களா? அந்த இடத்துலேருந்து சைட்டு அங்கே ஸ்டார்ட் ஆகி ஃப்ரண்டேஜ் பாருங்கள். அஞ்சு ஏக்கருக்கும் ஃபுல்லாக ஃபென்சிங் வித் கேட்டு, உள்ளே ஒரு வீடு சார். அங்கே வரைக்கும் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு அடிக்கிட்ட ஃப்ரண்டேஜ் வருது நம்மளுக்கு. ஓகேங்களா? சைட் உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே தேக்கு பாருங்கள், தேக்கோட சைஸ் பாருங்கள், எல்லாமே பெரிய பெரிய தேக்கு இருக்குது. உள்ளே மாமரம் இருக்குது சார், ஒரு மாமரம் இருக்குது. உள்ளே ஒரு வீடு இருக்குது. ஆக்சுவலாக கேட் பூட்டிகிட்ருக்கு. ஓகேங்களா? உள்ளே ஒரு வீடு இருக்குது. உள்ளே வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து மாமரம் கிட்ட பெரிய மாமரம் இருக்குது. சைட்டு வந்து பார்த்திங்கன்னா தேக்கு எப்படி வச்சுருக்காங்கன்னா நம்மளுக்கு சைட்டு பவுண்ட்ரி. ஓகேங்களா? அப்படியே பாருங்கள், சைட்டோட பவுண்ட்ரியில் ஃபுல்லாக நம்மளுக்கு தேக்கு சார். மொத்தம் அஞ்சு, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஏக்கரு, அஞ்சு ஏக்கருக்கும் சைட்டோட பவுண்ட்ரியில் ஃபுல்லாக நம்மளுக்கு தேக்கு வச்சுருக்காங்க. மாமரம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு மாமரம், பெரிய பெரிய மாமரம் இருக்குங்க. சைட்டோட லொக்கேஷன் பாருங்கள். சைட்டு எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னா நம்மளுக்கு காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம். சரியா? உத்திரமேரூர்லேருந்து ஒரு twelve or thirteen kilometres sir. ஒரு டுவெல் ஆர் தேர்ட்டீன் கிலோமீட்டர்ஸில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஒரு டுவெல் ஆர் தேர்ட்டீன் கிலோமீட்டர்ஸில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. புஞ்ச லேண்டு தான், கிராமத்துக்கு அருகாமையிலே இருக்குது. ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னா ஒரு சென்டோட விலை ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க சார். ஒரு சென்டோட விலை ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நெகோஷியபிள் இருக்குது, நம்ம பேசி கம்மி பண்ணிக்கலாம் சார். ஓகேங்களா? காஞ்சிபுரத்துலேருந்து சரியாக ஒரு இருபத்தி எட்டு கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர்லேருந்து சரியாக ஒரு பன்னெண்டு கிலோமீட்ரு. அஞ்சு ஏக்கரு ஒரே ஸ்கொயராக இருக்குது. சுற்றி ஃபென்சிங் எல்லாமே போட்டிருக்கு. பவுண்ட்ரி ஃபுல்லாக பெரிய பெரிய தேக்கு, உள்ள மாங்கன்று இருக்குது, ஒரு வீடு இருக்குது சார். ஓகேங்களா? மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ண நேயர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். உங்கள் நிலத்தை விற்க வேண்டும் என்றாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சிறந்த முறையில் வீடியோ ப்ரொமோஷன் செய்து நல்ல விலையில் விற்றுத்தரப்படும். நன்றி, வணக்கம்.